அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நிச்சயமாக ஜெயலலிதாவுடைய இடம் சீமானுக்கு தான் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் விமர்சகர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை எல்லா நேர்காணலையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் இருந்திருந்தாலுமே ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு என ஒரு தனி ரசிகர்கள் கூட்டமும் தனி தொண்டர்கள் கூட்டமும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இறந்த இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்னமும் பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருக்குமே மக்கள் அதிக அளவில் தங்களுடைய ஆதரவு கொடுக்கறதும் அதற்கு பிறகு இவங்களை ஒரு கடவுள் போல பார்க்கறதையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு சொன்னா எம்ஜிஆர் அவர்கள் முன்வச்ச அரசியல் அப்படின்றது யாருமே எதிர்பாராத ஒரு அரசியலாக இருந்ததுனாலையும் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் அரசியல் பண்ணாரு அப்படின்றது தான். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் விட்டு சென்ற பாதையை அப்படியே தொடர்ந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னதான் இவங்க மேல ஏகப்பட்ட ஊழல் வழக்குகள் இருந்தாலுமே மக்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் போல தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த இரண்டு பேருமே வெறுக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே இவங்க இருவருமே தமிழர்கள் இல்லை அப்படின்றதா தான் இருக்கு. ஏன்னா ஒரு தமிழனை தமிழன் தான் ஆளணும் அப்படின்றதான் நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய கொள்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்க எல்லோருமே திராவிடர்களாகவும் இவங்க திராவிடர்கள் அப்படின்றத உணர்ந்து மட்டும் இல்லாம தமிழர்கள் எல்லோருமே திராவிடர்கள் அப்படின்ற ஒரு போலி முத்திரையை குத்திட்டு போயிட்டு நம்ம எல்லோருமே இத்தனை ஆண்டு காலம் ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஏமாந்த கூட்டத்துல நானும் ஒரு நபராக தான் இவ்வளவு ஆண்டுகள் இருந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு அவருக்காக ஏகப்பட்ட பிரச்சாரத்தை நான் நடத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் சீமான். உண்மையிலேயே நம்ம எல்லோருமே தமிழர்கள் அப்படின்னு எனக்கு உணர்றதுக்கே இவ்வளவு ஆண்டு காலங்கள் ஆயிடுச்சு. இனிமே எனக்கு அப்புறம் வரப்போற ஜென்ரேஷன் யாருமே இந்த திராவிடம் அப்படின்ற சொல்லையே கேட்கக்கூடாது அப்படின்றத நான் வைக்க போற அரசியல் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தனக்கு என்று ஒரு தனி பாதையை உருவாக்குற காரணத்தினால தான் சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாபெரும் கூட்டம் கூடியிருக்கு. இப்படி இருக்கும்போது முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு ஆளுமையான அரசியல் தலைவனாக சீமான் அவர்கள் தான் மாற போறாரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் திமுகவுடைய வாரிசாக ஸ்டாலின் இருந்தாலுமே அந்த அரசியலை அவரே சரியா பண்ணல அப்படின்றதான் யதார்த்தமான உண்மையாகவே இருக்கு அப்படின்னும், சீமானுக்கு மட்டும் கொஞ்சம் ஆளுமை பெருகிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் முதல்வராகிறதை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு சீமானுக்கு ஆதரவு இல்லாத நிறைய விமர்சகர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை முன் வச்சு பேசியிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய நாடி துடிப்பை பிடிச்சி அரசியல் பண்றது தான் சீமானுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவே நான் பார்க்கிறேன் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி, சவுக்கு சங்கர், பாண்டே இது போன்ற நபர்கள் ஏற்கனவே நிறைய நேர்காணல்களை சொல்லியிருக்காங்க. இந்த அரசியலை தான் ஜெயலலிதாவும் பண்ணாங்க. அவங்க மேல ஏகப்பட்ட ஊழல் வழக்குகள் இருந்தாலுமே மக்கள் இன்னமும் அவங்கள தெய்வமாக பார்க்கறாங்க அப்படின்னா அவங்க முன் வச்ச அரசியல் அப்படின்றது வெறும் திராவிட அரசியலா மட்டும் இல்லாம மக்களுக்கு தேவையான அரசியலாகவும் இருந்துச்சு. தற்போது திமுக கட்சி மக்களுக்கு தேவையான அரசியலை பண்ணல அப்படின்றதுனால தான் மக்கள் இவ்வளவு கோவப்படுறாங்க அப்படின்னும், ஸ்டாலின் பிடிக்க வேண்டிய இடத்தை சீமான் அசால்ட்டாக பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.